வணக்கம் தோழமைகளே. கடந்த 3 தினங்களாக சர்வதேச அளவில் பேசப்பட்ட செய்தி இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் இடையேயான போர் நிறுத்தத்தை பற்றி, ட்ரம்ப் கொண்டு வந்த சமாதான ஒப்பந்தத்தை பற்றி பேசிட்டு இருந்தாங்க. நாமும் அதை செய்தியாக பதிவு செய்திருந்தோம். அநேகர் வந்து கமெண்ட்ல சொல்லியிருந்தீங்க, இந்த சண்டை நிறுத்தம் நிச்சயம் வராதுன்னு சொல்லி. அவர்கள் சொன்னது போலவே இந்த போர் நிறுத்தம் அமலுக்கு வராது என்று தோன்றுகிறது. இதை வந்து காசாவில் உள்ள ஹமாஸ் பயங்கரவாத இயக்கம் மற்றும் இஸ்லாமிக் ஜிஹாத், பிற பயங்கரவாத இயக்கங்கள் முற்றாக இதை நிராகரித்துள்ளனர். கடைசியாக கிடைத்த கடைசி நொடி தகவல் படி இன்னும் வந்து ஒரு சில தினங்களில் இதை பற்றி அதிகாரப்பூர்வமாக போர் தொடரும் என்று அறிவிப்பு நிச்சயம் வரலாம் என்றே தோன்றுகிறது. அதே சமயத்தில் இஸ்ரேலுக்குமே உலகமெங்கும் இருந்து குரல்கள் ஒலிக்கின்றன. கடைசி ஒரு பயங்கரவாதியும் விட்டு விடாத இஸ்ரேல், கொன்று விடு அவர்களை, ஃபினிஷ் தம் அப்படின்னு சொல்லி இஸ்ரேலுக்குமே அநேக குரல்கள், இந்த சண்டையை தொடர வேண்டும் என்று, இந்த பயங்கரவாதி ஒருவனையும் விடாமல் கொல்ல வேண்டும் என்று குரல் வந்திருக்கு. நிச்சயமாக மக்களை பற்றி சிந்திக்கும் அவர்கள் இயக்கமாக ஆட்களாக இருந்திருந்தால் இந்த பொன்னான வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டிருப்பாங்க. அவர்களுக்கெல்லாம் மக்களை பற்றி சிந்தனையே கிடையாது. அந்த பயங்கரவாத ஹமாஸ், இஸ்லாமிக் ஜிகாத் பயங்கரவாத பேடிகளுக்கு, பெண்கள் வேடமிடும் பேடிகளுக்கு, அவர்கள் மலப்பன்றிகளைப் போல கொழுத்து திரிய வேண்டும், ஷோ அப் பண்ணணும். ஷோ அப்னா துப்பாக்கிகளை வைத்து கொண்டு ராட்சச பிறவிகள் போல ஊருக்குள் வலம் வர வேண்டும். இந்த போல அடித்து பிடுங்கி சாப்பிட வேண்டும் மக்களுக்கு வருகின்ற உணவுப் பொருளை, உழைக்காமல் வாழ வேண்டும். இதை போன்ற சிந்தனையிலே இருப்பவனுக்கு இந்த போர் நிறுத்தம் கசக்க தான் செய்யும். அந்த மக்களின் வாழ்க்கை மிக பரிதாபமான, கற்பனைக்கு எட்டாத வகையில் போயிட்டு இருக்கு. இன்னைக்கு ஏபி செய்தி, அசோசியேட் பிரஸ் அப்படிம்பாங்க, உலகத்தில் மிக புகழ்பெற்ற செய்தி நிறுவனம், அவர்களுக்கு பேட்டியளித்த பாலஸ்தீனா அந்த காசா பெண்கள் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு 6 பெண்கள் முகத்தை மறைத்தபடி சொல்லியிருக்கிறாங்க, இந்த தொண்டு நிறுவனங்கள் கொடுக்கின்ற தண்ணீருக்காக, உணவுப் பொருளுக்காக, பணத்திற்காக, வேலை வாய்ப்புக்காக அவர்களுடன் படுக்கை அறையை பகிர்ந்து கொள்கிறோம் அப்படின்னு ஒரு மிக பரிதாபமாக பேசியிருந்தாங்க. அவங்க அங்கே ரொம்ப பரிதாபமாக சொல்லியிருந்தாங்க, எங்களுக்கு வேற வழியே இல்லை, பிள்ளைகளுக்கு சோறு கொடுக்கணும், அப்போ எங்களுக்கு வேற வழி இல்லை, தொண்டு நிறுவன ஆட்களிடம், உள்ளூர் ஆட்களிடம், இதை போன்ற பொருட்களை வைத்திருக்கும் உள்ளூர் ஆட்களிடம் இந்த தண்ணீருக்காக, உணவுக்காக, சில சொற்ப பணத்திற்காக, வேலை வாய்ப்பிற்காக, தினக்கூலிக்காக படுக்கைகளை பகிர்ந்து கொண்டிருக்கோம்னு சொல்லி ஒரு கசப்பான அனுபவத்தை பகிர்ந்திருக்காங்க. அவர்களின் பெண்கள், அவர்கள் நாட்டு பெண்கள் இவ்வளோ ஒரு கொடூரமான சூழலுக்கு சென்றுமே இவனுங்க இந்த சண்டை நிறுத்த வேண்டாம்னு சொல்லி பன்றிகளைப் போல திரிவது ஒரு வெட்கக்கேடான அருவருக்கத்தக்க விஷயம். ஆனால் இவர்கள் அப்படியே தான். அதே போல் இந்த மக்களுமே சொல்லப்போனால் கிட்டத்தட்ட இதற்கு உடந்தையான மக்கள் தான் சொல்லணும். ஒரு சின்ன வீடியோ இருக்கு, முடிஞ்சா இணைக்கிறேன். இதை போல காட்சிகள் கற்பனைக்கு எட்டாத காட்சிகள். இந்த மக்கள் இடம் பெயர்ந்து விரட்டப்படும் மக்கள் கடற்கரை ஓரங்களில் ஏதாவது விரிப்பை விரித்து தூங்குவது, இல்லை ஏதாவது சின்ன ரோட்டோரம் நம்ம ஊர்ல பார்ப்போம், வீடற்றவர்கள் இருப்பதை போன்று தங்குவது, அந்த பழைய வாகனங்களில் இடம்பெயர் செல்வது போன்று பரிதாபமான காட்சிகளை பார்க்குறேன். முடிஞ்ச அந்த வீடியோ வந்து இணைக்கிறேன். இன்னைக்கு வந்து இஸ்லாமிக் ஜிஹாத்துடைய செய்தி தொடர்பாளர் முகமது அல் ஹஸ் முசா அவன் என்ன சொல்லியிருக்கான்னா, இது ஹமாஸ் மட்டும் முடிவு பண்ண முடியாது, இந்த சண்டை நிறுத்தத்தை எல்லா பயங்கரவாத குழுக்களிடம் கேட்க வேணும். நிச்சயமா நாங்களும் ஆயுதங்களை வைத்துக் கொண்டிருக்கிறோம், எங்ககிட்டையும் அவங்க கேட்கணும். ஹமாஸ் மட்டும் எப்படி முடிவு பண்ண முடியும்? நிச்சயமாக நாங்கள் சண்டையை போரை தொடர்வோம் இஸ்லாமிக் ஜிஹாத் சொல்லியிருக்காங்க. பிற குட்டி குட்டி பயங்கரவாத குழுக்கள் அதே சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ஹமாஸுடைய ஒரு தலைவன் தஹர் அல் முனு அவன் என்ன சொல்லியிருக்கான்னா, எங்களுடைய மக்களுக்கு விடுதலை எங்களுடைய துப்பாக்கிகள் தான் வாங்கி தரும், நிச்சயமாக ஆயுதங்களை களைவது போரை நிறுத்துவது என்று பேச்சுக்கே இடமில்லைன்னு அவனும் பேசியிருக்கான். இந்த ஒரு 2-3 தினங்கள் பொறுத்து பார்த்தீங்கன்னா முழு அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இந்த பயங்கரவாத குழுக்கள் நிச்சயமாக வரும். சரி, இவனுக்கு ஏன் சண்டை நிறுத்தம் வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா, அவனுக்கு முதல்ல சொல்றது ட்ரம்ப் கொடுத்திருக்கின்ற 3 அல்லது 4 நாட்கள் காலக்கெடு நிச்சயமா பத்தாது, இதுக்கெல்லாம் நீண்ட காலம் வேணும், நாங்கள் யோசித்து சொல்றதுக்கு 3 அல்லது 4 நாட்கள் பத்தாது அப்படின்னு இருக்காங்க. அதை விட முக்கியமாக அவர்கள் சொல்லுவது, ஒரே நேரத்தில் 48 இஸ்ரேலிய பணைய கைதிகள் பிணங்கள் உயிருடன் இருப்பவர்களை விடுவிக்கவே முடியாது அப்படிங்கிறாங்க. 48 பேர்த்த ஒரேடியா முதலாவது நாங்கள் எடுத்ததை கொடுக்கறது முடியாத காரியம். அவர்கள் இருக்கும் வரை, பணைய கைதிகள் எங்களிடம் இருக்கும் வரை தான் நாங்கள் இஸ்ரேலை மிரட்டி பணிய வைக்க முடியும். மேலும் அவர்களை துருப்புச் சீட்டுகளாக வைத்துக்கொண்டு நாங்கள் நினைப்பதை சாதிக்க முடியும். அதனால ஒரு எடுத்த உடனேயே ஒரு 4 நாட்களுக்குள்ள இந்த 48 யூத பணைய கைதிகளை கண்டிப்பா தரமாட்டோம். ஒருவேளை பகுதி பகுதியாக கொஞ்சம் கொஞ்சமா, முதல்ல கொஞ்சம் கொடுக்கறது, அப்புறம் இஸ்ரேல் தருவதை, உலகம் தருவதை பெற்றுக்கொள்வதை நாங்கள் பெற்றுக்கொள்வோம், அப்புறம் கொஞ்சம் கொடுப்போம், இப்படி வேணா பண்ணலாம். இதுதான் அவர்கள் சொல்லும் மிக முக்கியமான காரணம். இரண்டாவது வந்து நிச்சயமாக ஆயுதங்களை ஒப்படைப்பது என்ற பேச்சுக்கே இடமில்லை. இது ரெண்டுமே அவங்க சொல்றாங்க. நிச்சயமாக இந்த காசாவில் செயல்படும் இந்த ஹமாஸ் மற்றும் பயங்கரவாத கொழுத்து திரியும் மலப்பன்றிகள், பெண்கள் வேடமிட்டு ஒளிந்து திரிபவன் இதை போன்ற சமாதான பேச்சுவார்த்தைக்கு நிச்சயமாக வரமாட்டான். ஒருவேளை ஒத்துக்கொண்டாலுமே அது ஒரு சில தினங்கள் மட்டுமே செயல்பாட்டில் இருக்கும். அவர்களெல்லாம் கட்டுப்படுத்தவே ஒரு ஜனநாயக ரீதியாக ஒரு சகோதரத்துவமாக வாழ்வது என்பதே அந்த மலப்பன்றிகளுக்கு தெரியவே தெரியாது. அதே சமயத்தில் ஏன் கடைசி பயங்கரவாதியையும் கொல்ல வேண்டும் என்று உலகம் சொல்கிறது? நானும் அதே தான் சொல்றேன், கடைசி பயங்கரவாதியை கொன்று விட வேண்டும். ஏன் சொல்றேன் அப்படின்னா, ட்ரம்ப் சமாதான உடன்படிக்கையை அறிவித்த பின்பு, சமாதான உடன்படிக்கை கொடுத்த பின்பு நேற்று வெஸ்ட் பேங்க்லேருந்து, அதாவது மேற்கு கரையிலிருந்து, காசாலேருந்து வந்திருந்தா கூட பரவாயில்ல, மேற்கு கரையிலிருந்து வந்த ஒருவன் காரை எடுத்துக்கொண்டு வந்து இஸ்ரேலுடைய ஜெருசலேம் நகரத்தில் வச்சு 2 சிறுவர்களை, ஒரு சிறுவனின் வயது 15, ஒரு சிறுவனின் வயது 16, இருவரையும் காரை விட்டு மிக வேகமாக மோதி, அதற்கு பின்பும் ஆத்திரம் தணியாமல் காரை விட்டு இறங்கி சென்று அந்த 2 சிறுவர்களையும் சரமாரியாக கத்தியில குத்திருக்கான். கத்தியில குத்திட்டு அவர்கள் செத்துட்டான்னு நினைச்சு ஏறி அந்த காரை எடுத்து அடுத்த பக்கம் போய் அவர் பிறரை ஏற்ற போலான்னு போகும்போது அங்கே இருந்த 25 வருஷம் இஸ்ரேல் இராணுவத்தில் பணிபுரிந்த கர்னலாக இருந்தவர், பெரிய அதிகாரி, இப்போ ரிசர்வ், அவர் அவனை சுட்டிருக்காரு. கொல்லலை, அவர் முட்டியில சுட்டிருக்காரு. இப்போ வந்து அந்த 2 சிறுவர்களும் இந்த பயங்கரவாதியும் மருத்துவமனையில் இருக்காங்க. ஒரு சிறுவன் மிக மோசமான நிலையில் இருக்கான். நான் இதான் சொல்றேன், இவங்களை திருத்தவே முடியாது. ட்ரம்ப் ஒரு சமாதான ஒப்பந்தத்தை அறிவிச்சிருக்காரு, அதையவே வச்சு அதை வந்து டெவலப் பண்ணி மேலே வரலாம். ரெண்டாவது, இந்த வெஸ்ட் பேங்க்லேருந்து வந்தவனுக்கும் இந்த பிரச்சனைக்கு சம்மந்தமே இல்லை. இவர்கள் கடைசி வரைக்கும் இவனை திருந்தவே மாட்டானுங்க. இவர்களுக்கு தெரிந்ததெல்லாம் மரணம் தான். இவனை கடைசி இருக்கும் ஒருத்தனை வரைக்கும் இருக்க வரைக்கும் கொன்னா மட்டுமே சரியாகும். இந்த பயங்கரவாதிகளையும் திருத்த முடியாது, இந்த பயங்கரவாத பிரியம் உள்ள மக்களையுமே நிச்சயமாக திருத்த முடியாது.
அதே போல நாளைக்கு இந்த சமாதான ஒப்பந்தத்தை இஸ்ரேல் ஏற்றுக்கொண்டாலுமே, ஏற்றுக்கொண்டாங்க, அது வந்து பிரச்சனையில மிகப்பெரிய போரை நோக்கி தான் செல்லும். இன்றைய செய்திப்படி பாகிஸ்தானுடைய துணை பிரதமர், வெளியுறவுத்துறை அமைச்சர் அவன் என்ன சொல்லியிருக்கான் அப்படின்னா, காசாவிற்கு வந்து உங்களுடைய பாகிஸ்தான் ராணுவ வீரர்களை அனுப்புவீர்களா பாதுகாப்புங்கும் போது, நிச்சயமாக கேட்டுக்கொண்டால் நிச்சயமாக பாகிஸ்தான் ராணுவ வீரர்களை காசாவுக்குள் அனுப்புவோம் அப்படின்னு அவன் பதிவு பண்ணியிருக்கான். கொஞ்சம் யோசித்து பாருங்க. பயங்கரவாத பிரியம் உள்ள காசா மக்கள், பயங்கரவாத ஹமாஸ், இஸ்லாமிக் ஜிகாத் பயங்கரவாதிகள், இவர்களுக்கு உறுதுணையாக பயங்கரவாத பாகிஸ்தான் பேடி ராணுவம். இப்போ இவங்க எல்லாம் ஒன்றா சேர்ந்துக்கிட்டு நாளைக்கு இதெல்லாம் இஸ்ரேலுக்கு தான் பிரச்சனையாகும். இப்போ வந்து காசா பாலஸ்தீனத்தை மட்டும் சண்டையிட்டுக் கொண்டிருக்கும் இஸ்ரேல் தேவையற்ற விதமாக பாகிஸ்தான் ராணுவ வீரர்களுடன், பாகிஸ்தானுடன் மோத வேண்டிய சூழல் உருவாகும். நிச்சயமாகவே இதெல்லாம் தவிர்த்துக் கொள்வது மிக மிக நல்ல காரியம். இந்த மக்களை, இந்த பயங்கரவாதிகளை நிச்சயம் திருத்தவே முடியாது. இஸ்ரேலிய ராணுவம் என்ன சொல்லியிருக்குன்னா, இன்னைக்கு வந்து இஸ்ரேல் அந்த காசாவுக்குள் சென்ற இஸ்ரேலிய முப்படை தளபதி ஏஆர் ஜமீர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு இராணுவமாக இஸ்ரேல் சொல்லுவதை கேட்டுக்கொள்வது எங்களுடைய வேலை. ஆனாலுமே 90% முடிச்சிருக்கோம். இன்னும் சில நாள் எங்களுக்கு வந்து நேரம் கொடுத்தால் முற்றாக இந்த பயங்கரவாதிகளை கொன்று இந்த நகரம் முழுவதுமாக பிடித்து இந்த குகைகள் எல்லாத்தையுமே இல்லாம பண்ணி இதை சுத்தமாக்கி விடலாம், தரைமட்டமாக்கி விடலாம்னு சொல்லி தான் இன்னைக்கு அந்த ராணுவ தளபதியும் பேட்டி கொடுத்திருக்காரு. இன்னைக்கு நிலைமைக்கு 48 பணைய கைதிகள் அந்த காசாவசம் இருக்காங்க. அத்தனை பேரும் ஆண்கள் தான். இருந்த பெண்கள், வயதானவர்கள், சிறுவர்கள் எல்லாரையுமே திருப்பி வாங்கியாச்சு. 48 ஆண்கள் இருக்காங்க, 30 பேர் பிணம், 18 பேர் உயிரோடு இருக்காங்க. இந்த 48 பேரும் செத்துட்டாங்கன்னு வச்சுக்கிட்டாலுமே இந்த சண்டை தொடர்ந்து இந்த காசாவை முழுவதும் இல்லாமல் பண்ணி முழு ஹமாஸை அழிப்பதற்கு இன்னும் ஒரு 100 இஸ்ரேல் ராணுவ வீரர்கள் உயிரை கொடுக்க வேண்டியிருக்கும். ஏற்கனவே 904 ராணுவ வீரர்கள் இன்னுயிரை கொடுத்து வீரமரணம் அடைஞ்சிருக்காங்க. இன்னும் ஒரு 100 பேர் மரணம் அடைய வேண்டியிருக்கும். அந்த பணைய கைதிகளில் 18 பேர் மரணம் அடைய வேண்டியிருக்கும். ஆனாலுமே நெடுங்கால தீர்வாக அந்த முழுதாக அந்த காசா நகரம் அனைத்தையும் தரைமட்டமாக்கி அனைத்து ஹமாஸ் இஸ்லாமிக் பயங்கரவாத பேடிகள் மலப்பன்றிகளை கொன்று ஒழித்து அந்த மக்களையுமே அங்கிருந்து அடித்து விரட்டி எகிப்துக்குள் அந்த 18 லட்சம் மக்களையுமே அனுப்பி காசாவை சுத்தப்படுத்துறது தான் இஸ்ரேலுக்கு மிக சிறந்த எதிர்காலமாக அமையும். நிச்சயமாகவே என்ன ஒரு எகிப்து கூட ஒரு போர் புரிய வேண்டிய சூழல் வரலாம். நிச்சயமா இஸ்ரேல் வெற்றி பெற்றும் எகிப்தை.
இந்த மக்களை முழுவதுமாக அங்கே விரட்டி அடித்து விடலாம். அடித்து விரட்டி விட்டு அந்த எகிப்து எல்லையை பூட்டிடலாம். இதுதான் முதல்ல காசாவை காலி செய்து இந்த மக்களை விரட்டி எடுப்பது பாதி இஸ்ரேலுக்கு வெற்றின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் அந்த வெஸ்ட் பேங்க் மேற்கு கரையை நோக்கி நகரலாம். இந்த மக்கள் நிச்சயமாக இதுக்கு பாத்திரமான மக்கள். இந்த அக்டோபர் 7ஆம் தேதி அந்த வன்முறை கும்பல்கள், அந்த பேடிகள் இஸ்ரேலுக்குள் வந்து 1200 மக்களை கொன்றப்ப காசாவில் இருந்த 90% மக்கள் ஆடி பாடி மகிழ்ந்தார்கள். குழந்தைகள், பெண்கள், முதியவர்கள் உட்பட 90% பேர் ஆடிப்பாடி தெருக்களில் மகிழ்ந்தார்கள். தெருவில் செல்வோருக்கெல்லாம் இனிப்புகளை கொடுத்து இனிப்புகளை தூக்கி வீசி மகிழ்ந்தார்கள். எல்லாற்றுக்கும் மேலாக மேற்கூரையில், அதாவது வீட்டுக்கு மேற்கூரை, ரூப் டாப், மேற்கூரையில் நின்று பெண்கள், குழந்தைகள் நடனமாடி மகிழ்ந்தார்கள் இந்த அக்டோபர் 7 தாக்குதலப்ப. அதே சமயத்தில் அமெரிக்கா மீது இரட்டை கோபுரம் தாக்குதல் நடந்துச்சு. 5000 பொது மக்கள், பெண்கள், முதியவர்கள் கொடூரமாக கொல்லப்பட்டார்கள். அதற்குமே இந்த பாலஸ்தீனிய காசா மக்கள் ஆடி பாடி மகிழ்ந்து மேற்கூரையில் ஏறி பெண்கள் முதற்கொண்டு ஆடி மகிழ்ந்தார்கள். இந்த மக்கள் பயங்கரவாத பிரிய மக்கள், இவர்களுக்கான தண்டனை மிகச் சரியானதுதான். நான் வந்து அப்போ இந்த செப்டம்பர் 11 இரட்டை கோபுரம் தாக்குதல் நடத்தும் போது இஸ்ரேலுக்குள்ள தான் இருக்கேன். நான் நிறுவனத்தில் வேலை செய்கிறேன். யூதர்கள் வந்து முதலாளி, அதற்கடுத்து அரபியர்கள் வேலை செய்வாங்க, இந்தியர்கள் வேலை செஞ்சோம். அப்போ இந்த செப்டம்பர் 11 தாக்குதல் அப்போ அங்கே ஒரு கேக், மிக புகழ்பெற்ற கேக் ஒன்று பாலஸ்தீனத்தில் இருந்துச்சு. அந்த 5000 பொதுமக்கள் கொடூரமாக கொல்லப்பட்டாங்க. அந்த இரட்டை கோபுரம் போல ஒரு கேக்கை செய்து அந்த கேக்கின் இடையில் அப்போ வந்து அமெரிக்கா ஜனாதிபதி புஷ், அந்த அமெரிக்கா ஜனாதிபதியை பின்லாடன் பின்னாலிலிருந்து பின்னே இருந்து செய்வது போல ரொம்ப ஒரு மோசமாக இருக்கும். அதை பதிவு அப்படியே பதிவு அசிங்கமாக இருக்கு. பின் நின்று செய்வது போல ஒரு கேக்கை செய்து மகிழ்ந்தார்கள் பாலஸ்தீனத்தில். நான் சாட்சி அதுக்கு. அந்த கேக் பாலஸ்தீனம் முழுவதும் புகழ் பெற்ற கேக் அது அன்னைக்கு. கொஞ்சமும் மனசாட்சியற்ற ஈவிரக்கமற்ற மக்கள், பயங்கரவாதிகள். நிச்சயமான இந்த தண்டனை ஏற்றுக்கொள்ளக்கூடியதுதான். திரும்ப சொல்றேன், ஒரு மக்களை நேசிக்கும் பயங்கரவாதி, அந்த பயங்கரவாதிகள் மக்களை பற்றி சிந்தனை இருந்தா நிச்சயமா அந்த சண்டை நிறுத்தத்தை ஏற்றுக்கொண்டிருப்பாங்க. அந்த சொந்த மக்கள், அவருடைய சொந்த மக்கள், பெண்கள், ஒருவேளை உணவு, தண்ணீர் மற்றும் ஒரு சொற்ப பணம் கூலி வேலைக்காக பிற ஆண்களுடன் படுக்கையை பகிர்வது மிக கேவலமான விஷயம். அப்படி இருந்துமே வீராப்பு பேசிக்கொண்டு நாங்கள் துப்பாக்கியை வைத்துக் கொள்வோம், சண்டையை தொடருவோம்னு சொல்றது வெட்கக்கேடான விஷயம். நன்றிகள்.